ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்கு புரிந்ததா? என் மனதிற்கு பிடித்த சிற்பம் நீ. நான் பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டு இருக்கிறேன். கால தாமதமாக கிடைத்தாலும் காலத்திற்கு முன் மகிழ்ச்சி நிலைத்து நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்காகவே மிக கவனமாக பக்குவமாக உன்னை நான் செதுக்கிக் கொண்டு இருக்கிறேன். அப்படி செதுக்கும் போதான ஒளிகளின் வழிகளை தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். கூடிய விரைவில் பேரொளி சிற்பமாய் ஜொலிக்கத்தான் போகிறாய். நீ என் செல்ல பிள்ளை, தனித்துவம் வாழ்ந்த பிள்ளை, என் மனதிற்கு மிகவும் பிடித்த பிள்ளை. தனித்துவங்கள் எப்போதும் தாமதமாகத்தான் ஒளிரும். நான் உன்னை அளவிற்கு அதிகமாக விரும்புவதால் தான் நீ இத்தனை சோதனைகளை எதிர்கொண்டுள்ளாய். ஆனால் இந்த சோதனைகளெல்லாம் ஒரு நாள் சாதனைகளாக மாறும். தங்கமே, நான் பட்டை தீட்டிக் கொண்டு இருக்கும் என் வைரக்கல் நீ. எத்தனை வலிகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறாயோ அத்தனை நிறைவாய் நீ மலர்வாய். எல்லோர் கண் பார்க்க உன் வாழ்வில் நீ பட்டொளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நிச்சயம் அது நடக்கும். அதற்காகவே இந்த தாமதம். கண்மணி, நான் உன்னை மறக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. என் மடியில் வைத்து என் மனதில் ஏற்றி கொண்டு இருக்கிறேன். என் கண்ணில் வைத்து என் கண்ணின் மணியாய் பார்த்து கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கையை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கிறேன். சற்று யோசித்து பார். நான் பார்த்து பார்த்து செதுக்கிய உன் வாழ்க்கை எத்தனை அழகாய் மெளிர போகிறது. உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுவிட்டு சற்று அமைதியாக மட்டும் இரு. அழகாய் வடிவமைத்து சந்தோஷமாக உன் கைகளில் தருகிறேன். அதற்கு பின்னான உன் வாழ்வில் மற்றற்ற மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும் போது புரிந்து கொள்வாய் அல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை சீரமைத்து தருகிறேன். அதுவரை மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தெளிவாக இரு. புரிந்து கொண்டாய் அல்லவா? நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை சீரமைத்து தருகிறேன். நம்பிக்கையோடு இரு, காத்து கொண்டிரு. எல்லாம் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். எடுக்கும் முயற்சிகள் தோற்று போய் விடுகிறது என்று தளர்ந்து விடாதே. மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும். நம்பிக்கை இருந்தால் முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. உன் முதல் அடியை மட்டும் எடுத்து வை. அமைதியாயிரு, ஆனால் ஊமையாய் இருந்து விடாதே. விட்டு கொடு, ஆனால் ஏமாளியாகாதே. உனக்கு மரியாதை இல்லாத இடம் சொர்க்கமாக இருந்தால் கூட அங்கே ஒரு நொடி கூட இருக்காதே. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். உன் மன ஆறுதலை வெளியில் எங்கும் தேடாதே, உனக்குள்ளே தேடு. நிச்சயம் மனம் நிம்மதி கிடைக்கும். கஷ்டமோ நஷ்டமோ சிரித்து கொண்டே இருக்க பழகு. குழந்தையே, வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராவிட்டாலும் கவலை வேண்டாம். உனது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்குவான். ஒரு லட்சியத்தை மேற்கொள். அதை லட்சியத்திற்காக விடாமுயற்சியாக உழைத்து முன்னேறு. உன் பல நாளான கனவு நிச்சயம் நிறைவேறும். வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. தொடர்வதன் துணிவே பெரிது. பிள்ளையே, பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவு மருந்து. ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டுமே. அதனால் எதை இழந்தாலும் எது வந்தாலும் அமைதியாயிரு. உன் செயல் அனைத்தும் வெற்றிகளுக்கு அடித்தளமாகும். சாதுவாக இருப்பதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக நடந்து கொள்வதுதான் பல சாகசங்களுக்கு வழிவகுக்கும்.
சால சிறந்த சாமர்த்தியமான செயலாகும். குழந்தையே, அதற்காக எல்லா இடத்திலும் அடக்கமாகவும் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. தேவைப்படும் நேரத்தில் கோபத்தையும் காட்டிதான் ஆக வேண்டும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் பெற்ற அனுபவமே சிறந்தது. உன் கண்ணீர் துளி விலை மதிப்பில்லாதது. அதை பொய்யான உறவுக்காக வீணடிக்காதே தங்கமே. முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகத்தை காட்டுவது முட்டாள்தனமானது. உன்னால் ஓட முடிந்தவரை ஓடு, நடக்க முடிந்தவரை நட. தவழத்தான் முடியும் என்றால் தவழு. எப்படியானாலும் உன் பயணம் முன்னோக்கி மட்டுமே தொடரட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் வெற்றி உனக்கே. இதுவரை நீ காத்திருந்தது எல்லாம் போதும். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எப்போதும் எதற்காகவும் காத்து கொண்டு இருக்க தேவையில்லை. எல்லாவற்றையும் உனக்காக எல்லா வேலையையும் நானே முன் நின்று செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டேன். என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்து இருப்பவன் என்றும் உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல் வாழ்க்கையை அமைத்து தருவேன் என்பதையும் நன்றாக புரிந்து கொள். இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி இருக்க போகிறது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முன் வருவார்கள். நீ தேடி சென்ற காலமெல்லாம் விலகி எல்லோரும் எல்லாமும் உன்னை தேடி வரப்போகிறது. நிச்சயம் எல்லாம் உன்னை தேடி வரும். எவ்வித அச்சமும் இல்லாமல் தைரியமாக இரு. நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.